ஆன்மீகத்தின் வழிநடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம இன்னைக்கு இந்த பதிவுல பார்க்கக்கூடிய ராசி தனுசு ராசி. குரு பகவான ராசி அதிபதியாக கொண்ட இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் august மாதத்துல ஏற்படும் நன்மை என்ன, தீமை என்ன, சாதகமான பலன் என்ன, பாதகமான பலன் என்ன, அது மட்டும் இல்லாம உங்களுக்கு இந்த மாதத்துல கிரகநிலை மாற்றம் எப்படி அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் உங்களுக்கு இந்த மாதம் கிடைக்கப்பெறும் பலன்கள் என்ன அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவுல அலசி ஆராய்ஞ்சி உங்களுக்காக சொல்ல போறோம். இந்த தனுசு ராசி அப்படின்னு சொன்னா நம்ம பார்க்கக்கூடிய ராசியில ஒன்பதாவது ராசியா அமைஞ்சிருக்கு. இதன் வாகைகள் அப்படின்னு பார்த்தா இருநூத்தி நாற்பதுல இருந்து இருநூத்தி எழுபது வரைக்கும் இருக்குங்க. இது ஒரு உபய ராசியாகவும் பஞ்சபூத ராசியில நெருப்பு ராசியா சொல்லப்படுங்க. இதனை ஒரு ஆண் ராசியாகவும் இந்த ராசியின் அதிபதி குரு பகவானாகவும் இருக்காங்க. இந்த ராசியில மூலம், பூரம், பூராடம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரங்களுமே அமைஞ்சிருக்கு. அன்பு, கருணை, இரக்கம் போன்ற குணங்கள் உடையவங்க அப்படின்னு சொல்லலாங்க இந்த தனுசு ராசிக்காரங்களை. ஏன்னா எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரி நீதி நேர்மையா இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களா இருப்பாங்க. இந்த ராசிக்குரிய சின்னம் வில்லேந்திய மனிதன் வடிவத்தை உடையதா இருக்கும். இந்த ராசிக்காரங்க அவங்களோட வேலையை அவங்களா செஞ்சா மட்டும்தான் மன நிறைவு அப்படிங்கிறது இவங்களுக்கு கிடைக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே தைரியம் அப்படிங்கிறது அதிகமாக இருக்குங்க. மேலும் இந்த தனுசு ராசிக்காரங்க கடின உழைப்பாளிகளாகவும் வேலையை விருப்பம் கொண்டு சிறப்பான செயல்முறைகளை செயல்றவங்களா இருப்பாங்க. வாழ்க்கையில வெற்றி பெற்ற மனிதர்களாக இருக்கிற நிறைய பேரை கேட்டு பாருங்க, அவங்க தனுசு ராசிக்காரங்களாக தான் இருப்பாங்க. இவங்களுக்கு வந்துட்டு வாழ்க்கையில குருஸ்தானத்திற்கு உயரக்கூடிய நபர்கள் அப்படின்னே சொல்லலாம். உபதேசம் செய்யறது எல்லாமே இவங்களுக்கு ரொம்பவும் பிடிக்கும், ரொம்பவும் எளிமையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லலாம். உபதேசம் சொல்றதுனால வந்துட்டு இவங்க சொல்ற கருத்துக்கள் மற்றவங்களுக்கு ஒத்து போகக்கூடியது அமையும். இதனாலேயே இவங்களை சுத்தி இருக்கிற அனைவருக்குமே இந்த தனுசு ராசிக்காரங்க பிடிச்சமானவங்களா இருப்பாங்க. எளிமையை விரும்பக்கூடியவங்களாகவும் நம்பிக்கைக்குரிய நபர்களாகவும் இந்த தனுசு ராசிக்காரங்களை சொல்லலாம். புத்தி கூர்மை அப்படிங்கிறதும் நீதியையும் நேர்மையும் கடைபிடிக்கிறவங்க யாரு அப்படின்னு பார்த்தா இந்த தனுசு ராசிக்காரங்க அப்படின்னே சொல்லலாங்க. இந்த தனுசு ராசிக்காரங்கிட்ட இருக்கிற சிறப்பான குணங்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, யார் ஒருத்தருக்கிட்டையுமே இரக்க குணம் அதிகமாக காட்டுறவங்களாகவும் கருணை நிறைந்தவங்களாகவும் இருப்பாங்க. பெரியவங்க, சின்னவங்க, பணக்காரங்க, ஏழை அப்படின்ற வித்தியாசம் கட்டாயம் இவங்க பார்க்கவே மாட்டாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே அனைவரையும் சமமாக மதிக்கக்கூடியவங்க அப்படின்னு சொல்லலாம். அனைவரிடமே சமமாக அன்பு பாராட்டக்கூடியவங்களாகவும் இருக்கிறது சிறப்பான குணம் தாங்க இவங்க கிட்ட.
தாமாக முன் வந்து மற்றவங்களுக்கு உதவி செய்யும் மனப்பான்மை கொண்டவங்க. நல்ல எண்ணங்கள் அதிகமாக இருக்கும். எளிமை, அடக்கம், பக்தி உடையவங்களா திகழ்வாங்க. இவங்க பகட்டு இல்லாதவங்க அப்படின்னு சொல்லலாங்க. இவ்வளவு சிறப்பான குணங்கள் இருக்கு. ஆனாலும் உங்களோட வாழ்க்கை இன்னும் சிறப்பானதாக மாற்றிக்கொள்ள நீங்க உங்ககிட்ட இருக்கிற வேண்டிய மாத்திக்கணும் அப்படின்ற சொல்ற குணம் என்ன அப்படின்னு சொன்னா, பயத்தால அதிக மன துயரம் அடையக்கூடியவங்களா இருப்பீங்க. தீர்மானம் செய்ய முடியாம கொஞ்சம் அவதிப்படுறவங்களாகவும் இருப்பீங்க. அலட்சியம், வாக்கால் பிறரை புண்படுத்துதல், இதை மட்டும் நீங்க மாத்திக்கிட்டீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களோட வாழ்க்கையில நீங்க மென்மேலும் உயர்வதற்கான பல வாய்ப்புகளை நீங்க அமைச்சு கொள்ள முடியும். இந்த தனுசு ராசியில மூலம், பூராடம், உத்திரம் மூன்று நட்சத்திரம் சொன்ன இல்லையா, உங்களுக்கு உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் காரிய தடைகள் விலகவும் இன்பம் அதிகரிக்கவும் பரிகாரமா நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா, குரு பகவான், அதாவது உங்க ராசி அதிபதி குரு பகவான்னு சொன்னோம் இல்லையா, தட்சிணாமூர்த்தி பகவானை நீங்க வியாழக்கிழமையில வழிபட்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது வளமான வழியில போறதை நீங்க கண்கூடா காண முடியும் நண்பர்களே. உங்களுக்கு குரு பகவான் பிடிக்கும் என்றாலும் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல குரு பகவானுக்கு போற்றி என மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. குரு பகவானின் அருளால் உங்களது வாழ்க்கை வளமான வழியில செல்ல நாங்களும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். அது மட்டும் இல்லாம இந்த தனுசு ராசிக்காரங்களுக்கு உங்களுக்கு ராசி நிறமும் இருக்குங்க. அது என்ன அப்படின்னு பார்த்துடலாம். நீலம், மஞ்சள், சிகப்பு, ஆரஞ்சு இது எல்லாமே நன்மை தரும் நிறங்களா அமையும். வியாழன், சனி, ஞாயிறு, வெள்ளி, செவ்வாய் போன்ற கிழமைகளும் உங்களுக்கு சிறப்பான தினங்களா அமையும். தமிழ் மாதத்தை பொறுத்த வரைக்கும் மார்கழி, பங்குனி, சித்திரை, ஆவணி, ஐப்பசி போன்ற மாதங்கள் உங்களுக்கு நன்மை தரும் மாதங்களா அமையும். எவ்வளவோ சிறப்பு குணம் நிறைஞ்சி காணப்படக்கூடிய காணப்படும் இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு இந்த மாதம் உங்களுக்கு ஏற்பட்டிருக்கும் கிரக நிலை எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்றத பார்த்துடலாம். தைரிய வீரிய ஸ்தானத்தில் சனி வக்ர பெயர்ச்சியிலும், சுகஸ்தானத்தில் ராகுவும், ரணருண ரோகஸ்தானத்தில் செவ்வாய் மற்றும் செவ்வாயும் குருவும், கலஸ்தஸ்தானத்தில் சந்திரனும், அஷ்டமஸ்தானத்தில் சூரியனும் புதனும் சுக்கிரனும், தொழில் ஸ்தானத்தில் கேது பகவானும், இந்த மாதிரியான கிரக நிலைகள் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. இதன் மூலம் உங்களுக்கு கிடைக்கப்பெறும் பலன்கள் என்ன அப்படின்னு பார்த்தா, தனக்கு கிடைத்திருக்கும் தெய்வீக அருளை கூட மற்றவங்களுக்கு தரக்கூடிய ஒரு வியக்கத்தக்கும் குணம் கொண்ட இந்த தனுசு ராசி நேயர்களுக்கு நீங்கள் இறை நம்பிக்கை அதிகம் உடையவங்களாகவும் இந்த மாதம் அனைத்து காரியத்தையுமே கொஞ்சம் கடினமான பணியாக இருந்தாலும் கூட அது எல்லாமே எளிதாக செய்து முடிக்கும் சூழ்நிலை உங்களுக்கு இந்த மாதம் உருவாகுங்க. சுக்கிரனின் சஞ்சாரம் உங்களுக்கு பணவரத்தை அதிகரித்து கொடுக்கும். உங்களோட உடல் ஆரோக்கிய விஷயங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க.
வீண் செலவுகள் உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால செலவு விஷயத்திலையுமே எச்சரிக்கையாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது அமையும். எதிர்ப்புகள் நீங்கி காரிய அனுகூலம் உண்டாகும். நீண்ட தூர பயணங்கள் மூலம் உங்களுக்கு லாபம் அதிகரித்து காணப்படும். நீங்க எதிர்பார்த்த உதவிகள் எதிர்பார எதிர்பார்த்த நேரத்தில் தக்க சமயத்தில் உங்களுக்கு கிடைக்கும் வாய்ப்புமே அமையும். நண்பர்கள் மூலம் நலம் உண்டாகும். தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவங்களுக்கு பழைய பாக்கிகள் வசூலாகி உங்களோட நிதி நிலைமை உயர்வதற்கான ஒரு சிறப்பான மாதமா இந்த மாதம் அமையும். கடன் பிரச்சனை எல்லாமே குறைஞ்சிடும், கவலை கொள்ளாதீங்க. தொழில் விஷயத்துல இருந்த போட்டிகள் அனைத்தும் விலக போகுது. வேலை தேடுறவங்களுக்கு சிறப்பான உத்தியோகம் கிடைக்கும். உங்களோட உத்தியோகத்துல மறைமுகமான எதிர்ப்புகளும் எதிரிகளும் கூட உங்களை விட்டு விலகி ஓடிடுவாங்க. குடும்பத்தில் இருந்த கஷ்டமான சூழ்நிலை நீங்கி குதூகலம் அதிகரிக்கும் ஒரு சிறப்பான நல்ல மாதமா உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. குடும்ப சூழ்நிலை பொறுத்த வரைக்கும் கணவன் மனைவிக்கிடையே அன்பு அதிகரிக்கும். பிள்ளைகள் மூலம் மகிழ்ச்சி உண்டாகும். வீட்டிற்கு தேவையான பொருட்களை வாங்கி மகிழ்ச்சி அடைய போறீங்க. தொல்லைகள் அனைத்தும் மறையும். பெண்களுக்கு எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் எளிதில் செய்து முடிக்கும் திறமை அதிகரித்து காணப்பட போகுது. பயணங்கள் மூலம் வெற்றி பெறும் வாய்ப்பும் அமையும். கலைத்துறையில இருக்கிறவங்களுக்கு யாருக்கிட்டையும் வீண் சண்டைக்கு போறது தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லதுங்க. மற்றவங்க கிட்ட திடீர் கருத்து வேற்றுமை உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்களை அனுசரித்து போறது ரொம்பவும் நல்லது. கூட இருக்கிற யாருக்கிட்டையும் பகைமை பாராட்டாதீங்க. ஏன்னா தேவையற்ற மனக்கவலை உண்டாகும் வாய்ப்பு இருக்கிறதுனால நீங்க அனுசரித்து போறது ரொம்பவும் நல்லதாக அமையும். இப்போ வந்துட்டு தனுசு ராசியில உள்ள மூலம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாத பலன் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, இந்த மாதம் தொழில் வியாபாரம் எல்லாமே உங்களுக்கு சிறப்பாக நடக்குங்க. வியாபார வளர்ச்சிக்கு நீங்கள் எடுக்கக்கூடிய ஒவ்வொரு முயற்சியிலையுமே சிறப்பான பலன்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடும். உங்களோட வளர்ச்சியில் இருந்த அனைத்து தங்கு தடைகள் நீங்கி உங்களுக்கு புதிய புத்துணர்ச்சியாக காணப்பட போறீங்க. அது மட்டும் இல்லாமல் ரொம்ப நாளாக இருந்த பழைய பாக்கிகள் அனைத்தும் கூடிய விரைவில் வசூலாகும். உங்களுக்கு அரசாங்கம் தொடர்பான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமான முடிவில் அமையுங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்பு அமையும். அதற்கு நீங்கள் உங்களது செயல்களை சிறப்பாக செஞ்சால் ரொம்பவும் நல்லதாக இருக்கும். நீண்ட தூர பயணத்தால் உங்களுக்கு காரிய அனுகூலம் கிடைக்கும். சக பணியாளர்கள் மூலம் உங்களுக்கு தக்க சமயத்தில் உதவிகள் கிடைக்கும் ஒரு சிறப்பான மாதமாக அமைஞ்சிருக்கு. அதன் பிறகு பூராடம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் உங்களோட குடும்பத்தில் உற்சாகமான சூழ்நிலை நிலவுங்க. மற்றவங்க வந்துட்டு உங்களை அனுசரித்து போவாங்க. தம்பதிகளுக்கிடையே மகிழ்ச்சியான சூழ்நிலை இருக்கும். உங்களோட குழந்தைகளின் மருத்துவ செலவு ஏற்படும் வாய்ப்பு இருக்கிறதுனால குழந்தைகள் விஷயத்துல கவனமாக இருங்க. வண்டி வாகனம் ஓட்டும் போதெல்லாம் மெதுவாக ஓட்ட சொல்லுங்க. பேச்சில் இனிமை சாதுரியத்தால் நீங்கள் எடுத்து செய்யக்கூடிய எந்த ஒரு விஷயத்திலையுமே எளிதில் அந்த காரியத்தை கை கூடும் வாய்ப்பு உங்களுக்கு அமையும். அதன் பிறகு உத்திராடம் ஒன்றாம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த மாதம் எதிர்காலத்துக்கு உதவக்கூடிய விஷயத்துல நீங்கள் ஆர்வம் அதிகரித்து காணப்பட போகுது உங்களுக்கு. அது மட்டும் இல்லாமல் ஆன்மீக விஷயங்களை சிந்தனை அதிகரித்து காணப்படும். குடும்பத்தோட குலதெய்வ கோவில் சென்று வழிபடுவதற்கான வாய்ப்புகள் அமையும். அதெல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. உத்தியோகத்தில் உயர்வு உண்டாகும் ஒரு சிறப்பான மாதம் இந்த மாதம்னு சொல்லலாம். மனதில் இருந்த இதுவரைக்கும் ஒரு குழப்பம் உங்களை போட்டு பாடாப்படுத்திருக்குங்க. அந்த குழப்பம் எல்லாமே நீங்கி மன தைரியம் அதிகரிக்கும் ஒரு சிறப்பான மாதம் உங்களுக்கு அப்படின்னே சொல்லலாம். போட்டிகளில் பங்கு பெற நீங்கள் அதிக ஆர்வம் காட்டக்கூடியவங்களாகவும் போட்டிகளில் வெல்லும் திறமை அதிகரித்து காணப்படும். மேலும் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் துன்பங்கள் நீங்கவும் இன்பங்கள் அதிகரிக்கவும் முன்பு சொன்னது போலதாங்க பரிகாரமாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தா நவகிரக குருவை வியாழக்கிழமையில வழிபட்டு வருவதன் மூலம் எல்லா கஷ்டங்களும் நீங்கி உங்களது வாழ்க்கை இனிமையாக அமையும். கல்வியில் தேர்ச்சி கிடைக்கவும் குரு பகவான் வழிபாடுங்கிறது ரொம்பவும் முக்கியமானதாக இருக்குங்க உங்களுக்கு. உங்களது ராசி அதிபதி குரு பகவான் அப்படிங்கிறதுனால உங்களுக்கு சிறப்பாக உதவுவார். நவகிரக குரு உங்களுக்கு நன்மை தர நாங்கள் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுக்கிறோம். உங்களுக்கு இந்த மாதம் சந்திராஷ்டம தினங்கள் மூன்று நான்கு ஐந்து முப்பத்தி ஒன்று, அதிர்ஷ்ட கிழமைகள் திங்கள் வியாழன், அதிர்ஷ்ட தினங்கள் இருபத்தி நாலு இருபத்தி அஞ்சு. சந்திராஷ்டம தினங்கள்லாம் எந்த ஒரு விஷயத்திலுமே நீங்கள் கூடுதலாக கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லதாக அமையும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி. வணக்கம் நண்பர்களே.